சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் பிரிட்டன் மற்றும் அமெரிக்காவிற்கு ஆப்பு வைத்த ஆஸ்திரேலியா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. உலக அளவில் மேலும் குழப்பத்தினை உண்டு பண்ணுகின்ற தீவிர வலதுசாரி வெறுப்பு வலையமைப்பான டெடர்கிராம் மீது ஆஸ்திரேலியா பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறது. குறித்த இந்த தகவலினை ராய்டர்ஸ் தெரிவித்திருக்கிறது. பிரிட்டன் மற்றும் அமெரிக்காவின் இதே போன்ற நகர்வுகளை தொடர்ந்து யூத எதிர்ப்பு மற்றும் ஆன்லைன் தீவிரவாதத்தின் எழுச்சியை எதிர்த்து போராடுவதற்கான அதன் முயற்சிகளின் ஒரு பகுதியாக தீவிர வலதுசாரி ஆன்லைன் நெட்வொர்க்கான டெடர்கிராம் மீது தடைகளை விதிப்பதாக ஆஸ்திரேலியா கூறியிருக்கிறது. இதுகுறித்து ஆஸ்திரேலிய வெளியுறவு மந்திரி பென்னி வோங் கூறுகையில், அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கையானது பயங்கரவாதத்துடன் ஈடுபடுவதை கிரிமினல் குற்றமாக மாற்றும் என்றும் குழந்தைகள் தீவிர வலதுசாரி தீவிரவாதத்தில் சிக்குவதை தடுக்கும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் டெடர்கிராம் என்பது வெள்ளை நிற மேலாதிக்கம் மற்றும் இன உந்துதல் வன்முறையை ஊக்குவிக்கின்ற ஒரு ஆன்லைன் நெட்வொர்க் என்றும் வோங் ஒரு அறிக்கையில் கூறியிருக்கிறார். எந்த ஒரு ஆஸ்திரேலிய அரசாங்கமும் முற்றிலும் ஆன்லைன் அடிப்படையிலான ஒரு நிறுவனத்தின் மீது பயங்கரவாத எதிர்ப்பு நிதியுதவி தடைகளை விதிப்பது இதுவே முதல் முறையாகும். குற்றவாளிகளுக்கு 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் கடுமையான அபராதம் விதிக்கப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் தேசிய சோசலிஸ்ட் ஆணை, ரஷ்ய ஏகாதிபத்திய இயக்கம், சோனன்கிரிக் பிரிவு மற்றும் திபேஸ் ஆகிய 4 வலதுசாரி குழுக்களின் மீது புதுப்பிக்கப்பட்ட தடைகளையும் வோங் அறிவித்துள்ளார். மறுபுறம் மீண்டும் சூடுபிடிக்கும் பிரான்ஸ் அரசியல், இழக்கப்பட்ட பல பில்லியன் யூரோக்கள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. பிரான்சில் பட்ஜெட் தாக்குதல் செய்வதில் மீண்டும் பிரச்சினை உருவாகி இருக்கிறது. பட்ஜெட் தாமதத்தால் ஏற்கனவே பிரான்சுக்கு 12 பில்லியன் யூரோக்கள் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் பிரச்சினையானது உருவாகி இருக்கிறது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் நாடாளுமன்றத்தை கலைத்ததிலிருந்தே பிரான்ஸ் அரசியலில் குழப்பம்தான் நிலவுகிறது. இதன் காரணமாக ஒரே ஆண்டில் 4 பிரதமர்களை தேர்வு செய்கின்ற நிலையும் உருவானது. இந்த நிலையில் நான்காவதாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற பிரான்ஹோயிஸ் பெய்ரோ பதவிக்கும் சிக்கல் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது முந்தைய பிரதமரான மிசல் பார்னியர் சிறப்பு அரசியல் சாசன அதிகாரத்தை பயன்படுத்தித்தான் பட்ஜெட் தாக்கல் செய்தார். அதுவே அவர் பதவி இழக்க காரணமாக அமைந்தது. இந்த நிலையில் புதிய பிரதமரான பிரான்கோயிஸும் சிறப்பு அரசியல் சாசன அதிகாரத்தை பயன்படுத்தி பட்ஜெட் தாக்கல் செய்ய முடிவு செய்திருக்கிறார். அவர் அப்படி சிறப்பு அரசியல் சாசன அதிகாரத்தை பயன்படுத்தி பட்ஜெட் தாக்கல் செய்யும் பட்சத்தில் அவர் மீது எதிர்க்கட்சியினர் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவார்கள். அதில் அவர் தோல்வியடையும் நிலை ஏற்பட்டால் அவருடைய அரசும் கவிழும் அபாயம் காணப்படுகிறது. இதில் யோசிக்க வேண்டிய விடயம் என்னென்றால், பட்ஜெட் நிறைவேறாததால் ஏற்பட்டுள்ள நிலைமையில்தான் பொருளாதார வளர்ச்சி பாதிக்கப்பட்டு ஏற்கனவே சுமார் 12 பில்லியன் யூரோக்கள் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக பிரான்ஸ் அரசு தெரிவித்திருக்கிறது. ஆகவே இந்த முறையும் பட்ஜெட் நிறைவேறவில்லை என்றால் அதனால் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி மேலும் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
200 நில அதிர்வுகள் ஐரோப்பாவின் மிக பிரபலமான சுற்றுலா தீவுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. உலகை ஆட்டி படைக்கின்ற ஐரோப்பாவின் மிக பிரபலமான சுற்றுலா தீவான சாண்டோரினியை சுற்றி நில அதிர்வுகள் அதிகரிக்கும் என்று கிரேக்க அதிகாரிகள் பொதுமக்களை எச்சரித்திருக்கிறார்கள். மேலும் 4 துறைமுகங்களை தவிர்க்கவும், தங்கள் நீச்சல் குளங்களை காலி செய்யவும், உட்புற இடங்களில் கூடுவதை தவிர்க்கவும் மக்களுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மேலும் பாதிப்பினை குறைக்கும் விதமாக திங்கட்கிழமை பள்ளிகளை மூடவும் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. எரிமலை தீவுகளான சாண்டோரினி மற்றும் அமோர்கோஸ் இடையே வெள்ளிக்கிழமை முதல் 200க்கும் மேற்பட்ட நில அதிர்வுகள் பதிவாகி இருப்பதாக சிவில் பாதுகாப்பு அமைச்சகம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இதனிடையே நிபுணர்கள் தரப்பு தெரிவிக்கையில் இந்த நில அதிர்வுகள் எரிமலை செயல்பாடுகளுடன் தொடர்புடையவை அல்ல என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இருப்பினும் பிப்ரவரி 3ஆம் தேதி பள்ளிகளை மூடுவது உள்ளிட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்மொழிந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சாண்டோரினியில் உள்ள மக்கள் அம்மவுடி, ஆர்மனி, ஹோர்போஸ் மற்றும் முக்கியமாக பயண கப்பல்களுக்கு வேலை செய்யும் ஃப்ரா துறைமுகத்திலிருந்து விலகி இருக்குமாறும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். சாண்டோரினியின் பல துறைமுகங்கள் செங்குத்தான பாறை முகங்களால் சூழப்பட்டிருப்பது ஒரு காரணமாக கூறப்படுகிறது. இதனிடையே ஏதென்ஸில் பிரதமர் இந்த விவகாரம் குறித்து அவசர கூட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கிறார். சாண்டோரினி பகுதியிலிருந்து மக்களை வெளியேற்றும் நடவடிக்கைகளை அதிகாரிகள் முன்னெடுக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனையடுத்து மக்களுக்காக கூடாரங்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது மாத்திரமின்றி காவல்துறை மற்றும் தீயணைப்பு படையினர் உஷார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதோடு சிறப்பு பேரிடர் மீட்பு பிரிவுகள் தயார் நிலையில் இருப்பதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. சாண்டோரினி பகுதியில் ஆண்டுக்கு 3 மில்லியன் மக்கள் சுற்றுலா செல்கிறார்கள். கிறிஸ்துவுக்கு முன்னர் 1600இல் ஏற்பட்ட மிக மோசமான எரிமலை வெடிப்பால் இந்த தீவு தற்போதைய உருமாற்றத்தை எட்டியதாக கூறுகிறார்கள். கடைசியாக 1950இல் இப்பகுதியில் எரிமலை வெடிப்பு ஏற்பட்டுள்ளது என்பது இங்கு ஒரு வரலாற்று நிகழ்வாக காணப்படுகிறது. மறுபுறம் ட்ரம்பிற்கு தக்க பதிலடி கொடுத்த தென்னாப்பிரிக்கா என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. தென்னாப்பிரிக்கா தன்னுடைய பறிமுதல் சட்டம் விதிவிலக்கானது அல்ல என்று கூறியிருக்கிறது. அதாவது நாட்டிற்கான அமெரிக்க உதவியை குறைக்கும் திட்டங்கள் குறித்த ட்ரம்பினுடைய பதிவுக்கு தென்னாப்பிரிக்க வெளியுறவு அமைச்சகம் பதிலளித்திருக்கிறது. இது குறித்து அமைச்சகம் கூறியிருப்பதாவது, அரசியலமைப்பு ஜனநாயகத்தின் கட்டமைப்பிற்குள் தென்னாப்பிரிக்காவின் கொள்கைகளை பற்றிய முழுமையான புரிதலை பெற ஜனாதிபதி ட்ரம்பின் ஆலோசகர்கள் விசாரணை காலத்தை பயன்படுத்துவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் பல நாடுகளில் இதேபோன்ற சட்டம் இருப்பதால் எங்கள் பறிமுதல் சட்டம் விதிவிலக்கானது அல்ல என்பது தெளிவாகலாம் என தெரிவித்திருக்கிறது. தென்னாப்பிரிக்காவில் சில வகை மக்கள் மிகவும் மோசமாக நடத்தப்படுகிறார்கள் என்றும் இந்த விஷயம் விசாரிக்கப்படும் வரை நாட்டிற்கான நிதியை நிறுத்துவதாகவும் ட்ரம்ப் நேற்று ஆதாரங்களை மேற்கோள் காட்டாமல் கூறியிருந்தார். அதேவேளை தென்னாப்பிரிக்கா நிலத்தை பறிமுதல் செய்து சில வகை மக்களை மிகவும் மோசமாக நடத்துகிறது என்று அவர் ஒரு சமூக ஊடக பதிவில் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் பயணிகள் விமானத்தில் திடீரென பரவிய தீ அமெரிக்காவை அதிர வைக்கும் விமான விபத்துக்கள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவின் யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானமானது புறப்பட தயாராக இருந்த நிலையில் தீப்பிடித்த காணொலி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த ஒரு வார காலத்திற்குள் மாத்திரம் அமெரிக்காவில் 2 விமான விபத்துக்கள் இடம்பெற்ற நிலையில் இந்த அனர்த்தம் இன்று ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஹூஸ்டன் நகரில் இருந்து நியூயார்க் நகருக்கு ஜோர்ஜ் புஷ் இன்டர்கான்டினென்டல் விமான நிலையத்தில் இருந்து தீப்பரவல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விமானம் புறப்பட தயாரான போது அதன் இறக்கைகளில் இருந்து ஒன்றில் தீப்பிழம்புகள் வெளியேறியிருக்கின்றன. இதையடுத்து விமானம் தொடர்ந்து பயணத்தை மேற்கொள்வது ரத்து செய்யப்பட்டது. குறித்த விமானத்தில் 104 பயணிகள் மற்றும் 5 பணியாளர்களும் பயணம் செய்ய இருந்தார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக ஹூஸ்டன் தீயணைப்புத்துறை தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் விமான நிலையத்திலிருந்து புறப்பட தயாரான விமானம் ஓடுபாதையிலிருந்து வெளியேறுவதற்கு முன்பாக பிரச்சினை ஏற்பட்டதாக தகவல் கிடைத்தது. இதையடுத்து ஹூஸ்டன் தீயணைப்புத்துறையின் விமான நிலைய மீட்பு தீயணைப்பு வீரர்கள் களத்திற்கு விரைந்து சென்று விமானத்தில் இருந்தவர்களை உடனடியாக வெளியேற்றும் பணிகளில் ஈடுபட்டார்கள். மேலும் இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்பட்டதாக தகவல் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக 81 வயதில் ஜேர்மனியின் முன்னாள் ஜனாதிபதி மறைவு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஜேர்மனியின் முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் 81வது வயதில் மரணமடைந்திருக்கிறார். இவர் மக்கள் மத்தியில் எளிமையானவர் என பெயரெடுத்தவராவார். ஜேர்மனியின் மாகாண செயலாளர், சர்வதேச நாணய நிதியத்தின் தலைவர் என பல பதவிகள் வகித்த ஹோர்ஸ்ட் ஹோலர் என்பவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். இப்படி பல பதவிகள் வகித்தும் ஹோலர் ஜேர்மனியினுடைய ஜனாதிபதியாக பதவியேற்கும் போது மக்களில் பலருக்கு அவரை தெரியவில்லை என்று சொல்லப்படுகிறது. அது மாத்திரமன்றி பிரபல ஊடகம் ஒன்று யார் இந்த ஹோலர் என கேள்விக்குறியுடன் தலைப்புச் செய்தி வெளியிட்டதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அதாவது பெரிய பொறுப்புகள் வகித்த போதிலும் இவர் மிகவும் எளிமையானவராக இருந்தார் என்று கூறப்படுகிறது. பின்னர் ராணுவம் தொடர்பில் அவர் தெரிவித்த கருத்து ஒன்று பெரும் சர்ச்சையை உருவாக்க தன்னுடைய ஜனாதிபதி பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இவர் பதவி விலகுவதற்கு முன்னர் உலக பொருளாதார நெருக்கடியின் போது german பொருளாதாரத்தை கையாண்ட விதத்தால் 70% அதிகமான ஜேர்மனியர்கள் ஹோலர் ஒரு ஜனாதிபதியாக பணியாற்றிய விதம் திருப்திகரமாக இருந்ததாக தெரிவித்திருக்கிறார்கள். அதன் பிறகும் வெளிவிவகாரங்கள் விடயத்தில் பல பொறுப்புகள் வகித்த ஹோலர் தன்னுடைய 81வது வயதில் காலமாகியுள்ளார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.